அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம்.
என்ன ஒரு மழை பெய்தான்னு கேட்கணும்.
அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து, இந்த உலகத்தில் வந்து பஞ்ச அங்கங்களில் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து எப்படி கொண்டு வரணும், நெற்றியில் என்ன திலகமிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு விஷயம் சொன்னோம். ஆனால் வந்து என்ன சொன்னோன்னா, கர்மாவை அழிப்பதற்கு நம்முடைய பாவங்களை போக்குவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் ஏதாவது வழி சொல்லப்பட்டுள்ளதா? கர்மாவை அழிப்பதற்கு யாராவது இன்னைக்கு வரைக்கும் வழி சொல்லியிருக்காங்களா? உங்களுடைய கர்மாவை அழிப்பதற்கு என்ன வழி? ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வசதி இல்லை, என்னால் தர்மம் பண்ண முடியாதியா, நானே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்மாவை அழிப்பதற்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, வெறும் 100 ரூபாயில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய பிறப்புக்குண்டான கர்மாவை அழிக்கலாம் என்று சாஸ்திரம் சொல்லுது. இந்த கர்மாவை எப்படி அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த சொல்லி வச்சுட்டு போன ஒரு விஷயத்தை நாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பயன்படுத்துகிறோமா அப்படின்னா பயன்படுத்துவது இல்லை. அப்போ பயன்படுத்தணும். பயன்படுத்தினால்தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து ஒரு பெரிய வெற்றியாளராக வர முடியும். அப்போ இதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும்? ஒரு மனிதனுடைய கர்மா அழியணும், அவனுடைய செயல்கள் நல்லபடி அழியணும். அவனுடைய கர்மா என்பது செயல், கர்மா என்பது செயல். உன்னுடைய கர்மா என்பது நீ என்ன நினைக்கிறாயோ அது ஒரு செயல். அந்த செயல் நடக்காமல் வந்து ஒரு போராட்டத்தில் இருப்பது தான் வந்து என்ன சொன்னால் கர்மா என்பது. கர்மா என்பது செயல். நான் இன்னைக்கு வர்றேன், எனக்கு தேவையான வருமானம் கிடைக்கணும், அது என்னுடைய எண்ணம், என்னுடைய செயல். ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா வந்து அது கிடைக்காமல் திண்டாடி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் யாரும் இல்லையே, நாம் என்ன செய்வோம் அப்படிங்கிற ஒரு வேதனை தான் என்னுடைய எண்ணங்களை நான் செயல்படுத்தாமல். என்னுடைய எண்ணம் என்பது கர்மா. என்னுடைய எண்ணத்தை வந்து என்ன செயல்படுத்த முடியாமல் தடுப்பது வந்து என்ன சொல்கிறான்னா துர்கர்மா. நம்மளை எண்ணங்கள் பூரா வந்து நடக்காமல் போயிடுது அப்படிங்கிறது தான் துர்கர்மா அப்படிங்கிறான். இந்த துர்கர்மா வந்து வேலை செய்யக்கூடாது. எப்பயுமே ஒரு நார்மலாக ஒரு மனிதன் வந்து ஒரு வேலைக்கு போனால் ஒரு செயல் செய்தான், அந்த செயல் செய்தான் வந்து என்ன சார், இன்றைக்கி போனால் ஏதோ ஹாப்பினஸ், நோ ப்ராப்ளம், ஏதோ இன்றைக்கி போனால் ஒரு வேலை நடந்தது, ஏதோ வந்து ஒரு காசு கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போயிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து அவன் வந்து நிம்மதியாக தூங்குகிறான். காலையிலன்னு சொன்னால் கர்மா எந்திரிச்சோன்னு வேலை செய்யும். பெட்டில் படுத்திருக்கிற வரைக்கும் கர்மா வந்து வேலை செய்யாது. காலை கீழே ஊனுங்க, அடுத்த செகண்டு வந்து கர்மா வேலை செஞ்சிடும். இன்று வரை வந்து எல்லா மனிதனும் செய்யாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். யாருமே அதை செய்யறது கிடையாது. என்ன காரணம்? சோம்பேறி, சோம்பேறி. இந்த சோம்பேறித்தனத்தை வந்து நாம் என்னைக்கு விடுகிறோமோ அன்னைக்கு தான். எத்தனை வீடியோக்கள் போட்டிருக்கோம். புதிதாக ஏதாவது வீடியோ வருகிறதா, அதில் ஏதாவது என்ன சொன்னான்னா இலகுவாக தாந்திரிக ரீதியாக அப்படி எடுத்தோடனே வந்து விட்டது கையில் செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்திர வித்தையைத்தான் நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தாந்திரிக வித்தையைத்தான் நாம் வந்து எதிர்பார்க்கிறோமே தவிர தாந்திரிக வித்தை, இந்த தாந்திரிக வித்தை வந்து அழிவுக்கு காரணம். இந்த தாந்திரிக வித்தை வந்து ஒரு பெரிய அழிவுக்கு காரணம். எல்லாரும் நினைப்பீங்க, என்ன வந்து சொல்ல வந்ததை சொல்லியா அப்படின்னு. சொல்ல வந்ததெல்லாம் உடனே சொல்ல முடியாது. என்ன காரணம்னா என்னென்ன நடக்கிறது, அதாவது வந்து நான் பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு ஊரில், இந்த ஊரில் என்னை விட ஒரு பெரிய கெட்டிக்காரர் வர்றார். வர்றாருன்னா அப்படி இப்படி எடுப்பார், கையில் சிவலிங்கர் இப்படி திருகுவார், அப்படியே வந்து திருநீர் மணமாக வந்து விழுகும். நம்மகிட்ட இருக்கிற கஸ்டமர் பூரா வந்து என்ன சொல்கிறான்னு என்ன செய்வான், அந்த பக்கம் வந்து என்ன சாய ஆரம்பிச்சிட்டான். அவர் வந்தவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னை வந்து ஊடால் வைத்து கொண்டு அவர் வந்து என்ன சொன்னா பணம் பார்க்க நினைக்கிறார். இது நடந்த உண்மை. என்னை விட வந்து ஒரு 10 வயசு அப்பயே மூத்தவர். அதாவது வந்து அது என்ன சொல்கிறான்னா ஜால வித்தை மனிதன். அவர் பேர் வந்து கோபால்ஜி. இப்போதைக்கு உயிரோடு இருக்காரா என்னன்னு எனக்கு தெரியாது. அப்போ எல்லா மனிதர்களுமே அவர் பின்னாடி, ஆமாம், திருநூறு எடுக்கார், எல்லாம் எடுக்கார், பீஸெல்லாம் என்ன தெரியல, 2 லட்சம் 3 லட்சம். நான் பார்த்தேன் வந்து என்கிட்ட வந்து நண்பர்கள் கேட்டாங்க, என்ன சார் இப்படி இருக்கும்? அது வந்து என்ன சொன்ன ஒரு மாயை. இந்த மாயைக்குள் வந்து நீங்கள் மாட்டினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். நம்ம எப்பயுமே இறை வழிபாடு பண்ணுவோம். நம்ம வலிமையாக நல்லா இருப்பதற்கு வந்து என்ன சொன்னோன்னா வந்து பழைய சாதம் மாதிரி ஆன்மீகம். அது நல்லா பக்குவமாக ராத்திரி வந்து மிச்சம் இருக்கிற கஞ்சியை வந்து ஒரு நல்லா உளம்படி சட்டியில் இல்லை ஒரு ஈயச்சட்டியில் அழகாக வச்சு இத்தனைக்கான உப்பு போட்டு நல்லா மூடி வச்சு காலையில் குடிச்சிங்கன்னா வந்து என்ன சொன்னோன்னா சூப்பராக இருக்கும். இதை விட்டுட்டு நீங்கள் பின்னாடி போகிறீங்க, அது உங்களுடைய எண்ணம். எனக்கு பொறாமைன்னு கூட நீங்கள் சொல்லலாம். பொறாமையெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து தாந்திரிக வித்தை தெரியும். அந்த தாந்திரிக வித்தை பார்த்தவர்கள் ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள். இந்த தாந்திரிக வித்தை பார்த்தவர்கள் ஒரு இடத்தில் இருக்க மாட்டார்கள். இந்த ஜோதிடர்கள் ஊர் ஊராக போய் டெண்டு போடுறான் பார்த்தீங்களா, இவங்களெல்லாம் நம்பாதீங்க.
ஏன் ஊர் ஊராக போய் டென்ட்டு போடுற? தேவையில்லையே. இப்போ எங்களெல்லாம் 2 ஆஃபீஸ் இருக்குது, பெர்மனண்ட் அட்ரஸ்ஸு, பெர்மனண்ட் வீடு. நீங்கள் நாளைக்கு எங்கே வந்து ஃபோன் பண்ணாலும் இங்கே ஃபோன் எடுக்கப்படும். ரெண்டாவது, வீடு வாசல் எல்லாம் இருக்குது, பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது, பின்புலம் எல்லாமே இருக்குது. நாம் எதுக்கு எங்கேயும் ஊர் சுற்றி போகணும்? அப்போ அந்த ஊர் சுற்றி போகிறது உண்டான விஷயம் என்ன தெரியுமா? இப்படியே வந்து என்ன சொன்னான்னா, இந்த சர்க்கஸ்காரன் போன மாதிரி ஒரு ஊரில் 10 நாள், பிற ஒரு ஊரில் 10 நாள், அதுக்கடுத்து இப்படியே போயிட்டே இருப்பாங்க. இது வந்து ஜோதிடத்தில் சொல்லப்படவே இல்லை. ஸ்திரமாக உட்காரணும். நம்மளை தேடி வந்து குரு ஆதிபத்தியம் உடையவராக இருக்கிற காரணத்தினால என்ன சார், கல்வியை தேடி வந்து மக்கள் வந்துடுவாங்க. அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதரையும் அவர் இழுத்து விட்டார். ஆஞ்சநேயர் இதெல்லாம் வந்து என்ன சார் நிரந்தரமானதில்லை. ஏன்னா அவன் வந்து என்ன சார் நிரந்தரமாக ஒரு இடத்துக்கு போட மாட்டேங்க. ஒரு ரூம் போடுறான், ஒரு நாள் வாரான், ஒரு 10 பேர் போகிறான், அதுக்கு உண்டான விஷயங்களை சொல்கிறான், அதுக்கடுத்து என்ன சொல்கிறான் போயிடுறான், திரும்ப வாரான், இப்படியே வந்துகிட்டே இருக்கான். ஒரு நாள் என்ன சொல்கிறான்னா மொத்தமாகவே அந்த ஆள் காணாமல் போயிட்டார். மொத்தமாகவே காணாமல் போயிட்டார். எல்லாரும் திரும்ப வராங்க, என்னையா அப்படின்னு சொன்னாங்க. காணாமல் போயிட்டார். ஆமாம், அவன் நிரந்தரமாக வந்து என்ன சொன்னான்னா, என் பொண்டாட்டி பேர் என்ன பேர், என் பொண்டாட்டி நான் இந்த ஊரில் இருக்கோம், எனக்கு இத்தனை பிள்ளை, நான் இந்த ரெசிடென்சியில் இருக்கேன்னு சொன்னானையா. அதெல்லாம் சொல்லலை, சென்னைன்னு மட்டும். சென்னையில் நீ எங்கே போய் தேடுவேன்? எவ்வளவு எத்தனை லட்சங்கள் அடிச்சுட்டு போனார் தெரியுமா? 50 லட்சம் அடிச்சுட்டு போயிட்டார். கொடுத்தவன் பூரா விஐபி. எவனுமே என்ன சொன்னான்னா, மீசையை திருக்கி விட்டவன் பூரா என்ன செஞ்சான்னா, வெளியே சொல்ல முடியாது, நீங்களுமா சார் ஏமாந்துட்டீங்க அப்படிமா இல்லையா? ஒன்றுமே சொல்லலை, போயே போயிட்டார். கோகான். எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தாந்திரிக வித்தைகள் இருக்கிறது. அதை பயன்படுத்தினால் அவருடைய அந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் வந்து விளங்காது. இப்படி எடுக்கும்போது வந்து ஒரு வந்து விநாயகர் கையில் வர்றார். இந்த விநாயகர் எங்கேருந்து வந்தார்? குரலி வித்தை தானே. அப்பங்கும்போது இந்த குரலி வித்தையில் மக்களை மயக்கிடுவாங்க. அதனால் நாம் எப்பயுமே நேரடியாக நேர்முகமாக அறிவு சார்ந்து நட்சத்திரங்களை பிடித்து, நட்சத்திர பாதசாரங்களை பிடித்து, நவகிரகங்களை பிடித்து, இறைவனை பிடித்து நாம் எப்பயுமே தொழில் பார்த்தோம்னா காலகாலமாக நமக்கு என்று சொல்லி ஒரு ஸ்டாண்டர்டு பொசிஷன் இருக்கும். இதை மட்டும் இளஞ்சோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. குறுக்கு வழியில் எந்த ஒரு விதத்திலும் நீங்கள் வந்து என்ன சொன்னா சம்பாதிக்கணும், குறுக்கு வழியில் வந்து ஒரு காரியத்தை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வரவே கூடாது. அப்படி இருந்தீர்கள் என்று சொன்னால் நவகிரகங்கள் உங்களை காப்பாற்றிவிடும். தற்காலிகமாக ஒரு பொருள் கிடைக்கிறது என்பதற்காக அது நாம் எடுக்கக்கூடாது என்பது. அதனால் உங்களுடைய கர்ம வினையை போக்குவதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது மிஞ்சி போனால் 100 ரூபாய்க்குள்ளே இருக்கிற ஒரு பொருள் தான். அதுவும் ஒரு பஞ்சபூத சக்தி தான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து 27 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்களுக்குண்டான விருட்சத்தை நட்டணும். எனக்கு இடம் கிடையாது, நான் வீடு, இதெல்லாம் சொல்லவே கூடாது. உன்னுடைய கர்மா இந்த வாழ்நாளில் வந்து அழிந்து உன்னுடைய சந்ததி விசேஷமாக இருக்கணுமா? என்னுடைய விருட்சத்தை நான் நட்டு தலைக்கு மேலே இருக்கு, டெய்லி போய் வந்தேன் சார், அதுக்கு தெரியான தண்ணி ஊற்றினாலே கர்மா போயிடும். யார் இன்னைக்கு வரைக்கும் அதை செஞ்சுட்டு? 1000 காரணங்கள் சொல்லக்கூடாது. 1000 காரணங்கள் சொல்வது இங்கே ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. இப்போ பசிக்குது, ஒரு ஊரில் கடை இல்லை, எங்கடா சோறு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி போகிறோம். இல்லைன்னா வந்து ஆர்டர் பண்ணி வந்து என்ன சொன்னால் 50 ரூபா சோத்தை வந்து 150 ரூபான்னு கொண்டாந்து கொடுங்க. அவன் எவன் காய்ச்சி, எவன் பொங்குனா, எந்த குடிசையில் பொங்குனா, எங்கே பொங்குனா, ஏன் பொங்குனா, இதெல்லாம் தெரியவே தெரியும். எனக்கு சோறு வந்துருச்சு. அவன் என்ன சொல்கிறான்னா, சாப்பாடு கூட வந்து யார் கையால் வாங்கி சாப்பிடணும்னு ஒரு விதி இருக்கிறது. கண்டவங்க எல்லாம் சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாது. ஒரு உண்மையான ஜோதிடருக்கு வந்து ஹோட்டல் சாப்பாடு பிடிக்காது. ஆன்மீகவாதிக்கு ஹோட்டல் சாப்பாடு பிடிக்காது. இது யாருக்கு? இப்போ எனக்கு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா பிடிக்காது. ஏன்னா உடம்பு அந்த வந்து பிரபஞ்ச சக்திக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அப்போ பிரபஞ்ச சக்திக்கு வந்து எதிராக சில விஷயங்களை வந்து என்ன சொன்னா வந்து ருசியாக நாம் சாப்பிட்டோம் என்று சொன்னால் என்ன செய்யும், வயிறு பிரச்சனை ஆயிரும். அதனால் ரெண்டாவது நம்ம வெளியூருக்கு போக வேண்டிய தேவையில்லை. நீங்கள் உண்மையான ஒரு ஜோதிடர் என்று நன்றாக படித்திருந்தீர்களோ உங்களை நாடி உங்களுக்கு உணவு வந்துடும். உங்களை நாடி நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து என்ன சொன்னா என்னென்ன டயத்துக்கு என்ன பண்ணுவீங்களோ அதை கொடுப்பதற்கு இறைவன் வந்து ஆட்களையும் ஏற்பாடு பண்ணி அதற்குண்டான பணத்தையும் கொடுப்பார். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மை. எல்லாமே தேடி வந்துடும். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன சொல்றான்னா கர்மாவை அழித்தவராக இருக்க வேண்டும். எத்தனை பேர் சொல்லுங்க, இன்னைக்கு வரைக்கும் ஜோதிடத்தில் வந்து கெட்டிக்காரராக வரணும், அதில் சாதிக்கணும் அப்படின்னு நினைத்த அத்தனை பேருமே உங்களுடைய விருட்சத்தை இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் நட்டு வச்சிருக்கீங்களா? டெஃபினட்டாக நட்டு வச்சிருக்கிறதுல ஏதோ ஒரு 10 பேர் இதில் கேட்குறதுல ஒருத்தர் செஞ்சுருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து பெரிய வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய சந்ததிகள் நன்றாக இருக்க நீங்கள் உங்களுடைய விருட்சத்தை எங்கு நட்டுவீர்களோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கான், உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் போக வேண்டுமா, உன்னுடைய குலம் நன்றாக இருக்க வேண்டுமா, உன்னுடைய கர்ம வினை தீர வேண்டுமா, நீ சமூகத்தில் அந்தஸ்துள்ள மனிதனாக இருக்க வேண்டுமா? பணத்திற்கு போராடக்கூடாது, தொழிலுக்கு போராடக்கூடாது, எதுக்குமே போராடக்கூடாது. உன்னுடைய விருட்சத்தை நட்டு வை அப்படின்ட்டு. விருட்சம்தான் கர்ம வினையை போக்கும். உங்களுக்கு ஏற்கனவே விருட்சங்கள் தெரியும். இன்னைக்கு நான் சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்னா வந்து, அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எட்டி மரம் நட்டணும். பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லி மரத்தை நட்டு பராமரித்து வரணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அத்தி மரத்தை நட்டு பராமரிக்கணும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நாவல் மரத்தை வந்து வைத்து பராமரிக்கணும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கருங்காலி மரத்தை வைத்து பராமரிக்கணும். திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செங்காலி மரத்தை வைத்து என்ன சொன்னால் பராமரிக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னால் புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு மூங்கில் செடியை நட்டு பராமரிக்கணும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அரச மரத்தை வைத்து நட்டு பராமரிக்கணும். ஆயிலிய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புன்னை மரத்தை வந்து நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஆலமரத்தை நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பலாசு என்று சொல்லக்கூடிய மரத்தை நட்டு பராமரிக்கணும், அல்லது எலுமிச்சங்கண்ணை நட்டு பராமரிக்கணும். உத்தர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அரளி மரத்தை நட்டு பராமரிக்கணும். அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வேள மரம், வேலம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது, கருவேலம் அப்படிங்கிறது. அப்போ அந்த வேலம் என்று சொல்லக்கூடிய மரத்தை நட்டு பராமரிக்கணும். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வில்வ மரத்தை நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து என்ன சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மருத மரத்தை நட்டு பராமரிக்கணும். விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விழா மரத்தை நட்டு பராமரிக்கணும். அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னால் மகிழ மரத்தை நட்டு பராமரிக்கணும், அல்லது பனை மரத்தை நட்டு பராமரிக்கலாம். அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பிராய் மரத்தை நட்டு பராமரிக்கணும். மூல நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து மாமரத்தை நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வஞ்சி மரத்தை நட்டு பராமரிக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பலா மரத்தை நட்டு பராமரிக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளருக்கு மரத்தை நட்டு பராமரிக்கணும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வன்னி மரத்தை நட்டு பராமரிக்கணும். சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கடம்பு மரத்தை நட்டு பராமரிக்கணும். புரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தேமா என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது.
அந்த தேமா என்று சொல்லக்கூடிய மரத்தை நீங்கள் தேடுங்கள், கிடைக்கும். இருக்கிறது, எனக்கு தெரிஞ்சு இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வேப்ப மரத்தை நட்டு பராமரிக்கணும். ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இலுப்பை மரத்தை நட்டு பராமரித்து வந்தீர்கள், பராமரிக்கணும். வாழ்க்கையில் கர்மா அழிவதற்கு, பாவங்கள் போக்குவதற்கு நீங்கள் எங்கே கோயிலில் நட்டுங்க, கோயிலில் நட்டுங்க, கோவிலில் நட்டு இடம் இருந்ததுன்னா கேட்டு நட்டுங்க. நட்டினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் கண்டிப்பாக குறையும். இதை தவிர வந்து என்ன சொல்கிறான்னா, விருட்சங்கள் தான் என்ன சொல்கிறான்னா தோஷம் இல்லாத. மனித வாழ்க்கையில் மிருகங்களுக்கு கூட தோஷம் உண்டு. நாய் போய் கோழியை பிடிச்சு தின்றும், நாய் கோழியை பிடிச்சு தின்றும், அணிலை பிடிச்சிடும், பூனை எலியை பிடிச்சிடும், அது பாவம், உண்மைதான். ஆனால் விருட்சங்கள் எந்த பாவமுமே அது செஞ்சதே கிடையாது. விருட்சங்களுக்கு பாவம் கிடையாது, கர்மா கிடையாது. விருட்சங்களுக்கு கர்மா கிடையாது. அதனால தான் என்ன சொல்கிறான்னா, ஆதி காலத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா, கோவில்களில் வந்து என்ன சொல்கிறேன்னா 27 நட்சத்திரங்களுக்கு 27 விருட்சங்களை சுற்றி நட்டு வைத்திருந்தார்கள். இன்னமும் சில கோயில்களில் 27 நட்சத்திரங்களுக்கு 27 மரங்கள் இருக்கிறது. நீங்கள் கோயிலுக்கு போகிறவங்க உங்கள் மரத்தை பார்த்து என்ன சொல்கிறான்னா வந்து பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த கட்டையை இப்படி பிடிச்சிருந்தாலே என்ன கர்மா போகும், உறுதியாக கர்மா அது வாங்கிக்கிடும். I will take it. அது என்ன சொல்கிறான்னா, ஒரு மரம் என்ன செய்கிறது, கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்துக்கொண்டு பிராணவாயுவை வெளிவிடுகிறது. பகலில் ஃபுல்லாக அதைத்தானே செய்யுது. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் பகலில் என்ன செய்யணும், உங்களுடைய கர்மாவை வந்து போக்குவதற்கு உங்களுடைய விருட்சத்தில் கையை பிடித்து என்னுடைய தேவையில்லாத கர்மாக்கள் என்னிடமிருந்து போக அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிங்கன்னா உறுதியாக 12 நிமிஷம், குறைஞ்சது 12 நிமிஷம் நம்ம பிடிச்சிட்டு நிற்கணும். இதெல்லாம் உண்மையா? 100% உண்மை. இது பொய்யெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இதுக்கு பொய் சொல்வதற்கு என்ன எதுவுமே எந்த இது இல்லை இல்லை. ஜோதிடத்தில் வந்து என்ன பொய்யெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இதெல்லாம் வந்து என்ன ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா, கோவில்களில் வந்து ஸ்தல விருட்சம் வச்சான். ஸ்தல விருட்சம், அந்த ஸ்தல விருட்சம் அங்கே இருக்கும். அந்த ஸ்தல விருட்சம் தான் அந்த சாமியோடைய உயிர். அந்த ஸ்தல விருட்சங்கள் இல்லாத கோவில்களில் விசேஷம் இருக்காது.
காலப்போக்கில் வந்து உள்ளே இருக்கிற ஸ்தல விருட்சங்களை வந்து என்ன சொன்னால் நட்டு வைக்காமல் அது ஏற்கனவே ஒரு காரணத்தால் காஞ்சி போயிடுச்சு. இப்போ எந்த கோவிலிலும் உண்மையை சொல்ல போனால் அந்த கோவிலிலுடைய ஸ்தல விருட்சம் இருக்கிறதா என்று சொன்று வழிபாடு செய்தால்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதான் 12 வருஷத்துக்கு ஒருக்கா அவன் கும்பாபிஷேகம் பண்ணட்டும், அதை பண்ணட்டும், இதை பண்ணட்டும், எதை வேணாலும் பண்ணட்டும், அங்கே உள்ளே இருக்கிற சாமியுடைய ஸ்தல விருட்சம் இருக்கா? இருந்தால் அந்த கோவில் வந்து என்ன சொன்னா விசேஷமான நன்மையை கொடுக்கும். ஸ்தல விருட்சம் என்பது என்ன சொன்னா உங்களுடைய என்ன சொல்றான்னா தொப்புள் கொடி. தொப்புள் கொடியே இல்லாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மணிபூரகமே இல்லாமல் வந்து என்ன சொல்கிறானே எல்லோரும் என்ன செய்வாங்க என்ன சொல்கிறான், அந்த கோயிலுக்குள்ளே போனேன் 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 என்ன செஞ்சுச்சு, போனால் வந்து என்ன சொல்கிறாங்க, ஏதாவது நடந்துச்சா? நடக்காது, நடக்காது. அப்போ இன்னமும் நம்மளுடைய நிறையா வந்து என்ன சொல்கிறான்னா இந்த பந்தான்னு சொல்லுவாங்க, நாங்கள் சோத்தை போட்டோம், ஓகே நீ சோத்தை போடு, ரைட்டு, அதுவும் கர்மா வலிக்கிறதுக்கு சோத்தை போடுத, ரைட்டு ஓகே. ஆனால் எந்த கோவிலிலாவது இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ஆன்மீகவாதிகள் பிராமணர்கள் வந்து இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சத்தை நாம் நட்டு வந்து என்ன சொன்னோன்னா கோயிலுக்குள்ளே எங்கேயாவது வெளியான இடம் இருக்கும், அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நட்டு வச்சு பராமரிக்காமல் கோயிலில் இருக்கிற துட்டை பூரா அடிச்சுட்டே இருக்கான். கோயிலில் இருக்கிறது வந்து என்ன நடக்குது, அங்கே இருக்கிற வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வருமானங்கள் எந்த ரூபத்தில் போகிறது அப்படின்னு பிராமணனும் அப்படி தான் இருக்கிறாங்க. ரைட்டு ஓகே, நமக்கு என்ன அப்படின்ட்டு. அதனால தான் நீ அறிவுரை செல்ல பிறந்தவன், அறிவுரை சொல்ல பிறந்தவன் தானே. அந்த அறிவுரை சொல்லுகின்றப்ப நானே என்ன சொல்கிறேன், என்னை எவன் வஞ்சாலும் சரி தான் அறிவுரை சொல்லுவேன், ஐயா அதை உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நாசமாக போ அப்படின்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? நாசமாக போய் செத்து போன பிறகு நமக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது? 16வது நாளில் வந்து 16வது நாள் கூட வந்த வரைக்கும் மனுஷன் நினைக்க மாட்டேங்க, 3 நாளே விசேஷத்தை வச்சுட்டு மூடிடுவான். அப்போ எந்த ஒரு அபிமானிகளும் என்ன சொல்கிறான்னா உண்மையை பேச வேண்டும். உண்மையை பேசினா கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் எப்படி சார் சொல்ல முடியும் அப்படிங்கிறான். அப்போ ஒரு கோவிலுடைய ஸ்தல விருட்சம், அந்த ஸ்தல விருட்சம் என்ன என்று அங்கே இருக்கிற புஸ்தகத்தில் இருக்கும். ஆனால் அதை யாரும் இப்போ அதே வந்து கரிவலம்னு இதுலேருந்து பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, அது ஒரு பஞ்சபூத ஸ்தலத்தில் வந்து நெருப்பு ஸ்தலம். அந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா நினச்ச காரியம் நடக்கும். என்ன காரணம்? அங்கே ஸ்தல விருட்சம் இருக்குது. ஸ்தல விருட்சம் என்பது உன்னுடைய உயிர். உயிரே இல்லாத இடத்துல போய் என்ன சொல்ல நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம், என்ன பூஜை வச்சாலும் சாங்க நடக்காது, அது செயல்படாது. இதை யாரும் வந்து என்ன சொல்ல வேகமாக சொல்லுவதற்கோ அதை வந்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவதற்கோ யாரும் இல்லை. அப்போ எந்த கோவில் பிரபலமான கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலுக்குண்டான கருவறை தெய்வத்திற்குண்டான அற்புதமான அந்த ஸ்தல விருட்சம் அங்கே நட்டு பராமரித்தால் அந்த சாமிக்கு அப்படியே உயிர் போய்கிட்டே இருக்கும். அங்கேருந்து என்ன அந்த விருட்சத்திலிருந்து அந்த உயிர் போய்கிட்டே இருக்கும். அது ஜோதியாக இருக்கும். இது இல்லாமல் இப்போ நாங்களாம் தெளிவாக பேசுகிறதுக்கு காரணம் ஏன்? என்னுடைய நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை நான் நித்தமும் வந்து என்ன சொல்கிறேன்னா பார்த்து கொண்டிருக்கிறேன், பார்த்து வருகிறேன், அதற்கு உணவு கொடுக்கிறேன், என்னுடைய கஷ்டத்தை அதுகிட்ட போய் சொல்கிறேன், என்னுடைய பிரச்சனையை சொல்கிறேன், அதை ஆட்டோமேட்டிக் தீர்த்து கொடுக்கும். எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு கேட்பேன். எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இன்றைக்கி ஒரு டிமாண்டடான அமௌண்ட்டு தேவை இருக்குது, என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா வந்து கொடுத்துரும். யாரையாவது ஒருத்தர் அனுப்பிடும். அப்போ தெய்வத்தை விட, தெய்வ சக்தியை விட விருட்சம்தான் என்ன சொல்கிறான்னா வந்து பயங்கரமான சக்தி உடையது. அதாவது வந்து தெய்வத்திற்கு கூட 12 வருஷத்திற்கு ஒருக்க என்ன செய்யணும்? அடியில் தகடு வச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும். விருட்சத்திற்கு தண்ணீர் விட்டு கொண்டு இருந்தாலே வந்து என்ன சொன்னா காலகாலமாக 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 அது வாட்டுக்கு தழைத்து வளர்ந்து கொண்டே இருக்கும். இதில் யார் கட்டிக்காரங்க? அதாவது வந்து தெய்வத்திற்கு உயிர் கொடுக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் விருட்சத்திற்கு உண்டு. அதனால் தான் நான் சொல்கிறேன், இது வந்து எல்லா மனிதனுமே சில பேர் இவனுக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியுதோ தெரியலையோ, உண்மை தானே. கோயிலில் ஸ்தல விருட்சம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஸ்தல விருட்சம் இருக்கணும்ல, இருக்கணும். அந்த ஸ்தல விருட்சம் வந்து என்ன சொல்கிறான்னா இருந்தால்தான். இப்போ ஒரு பிள்ளையார் கோயில் வச்சுருக்கோம். பிள்ளையார் கோயில் வச்சுருக்கோம்னா அந்த விநாயகர் என்ன சொல்கிறான்னா, ஒன்று அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டானவர் அவர். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று என்ன சொன்னாலும் ஒரு விநாயகர் கோயில் வச்சுருந்தோம்னா, இப்போ எங்கள் தோட்டத்தில் விநாயகர் கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது.
யூடியூப்ல பேசுகிறாங்கய்யா.
அப்போ அந்த விநாயகருக்கு உண்டானது என்ன சார்? பலாமரம். பலாமரம் அங்கே இருக்கிறது. அந்த விநாயகர் வந்து உயிரோட்டமாக இருப்பார். ஓகே, எல்லாமே அது அந்த அந்த எஃபெக்ட்னஸ் அங்கேருந்து கனெக்டிவிட்டி ஆயிரும். எப்படி இருந்தாலும் கனெக்டிவிட்டி ஆயிரும். அதனால் உங்களுடைய கர்ம வினைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முழுவதுமாக தீர வேண்டும், நீங்கள் வெற்றியடைய வேண்டும், வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாங்க வேண்டும், வாழ வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய சந்ததி விருத்தியாக வேண்டும், உங்கள் சந்ததிகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னா உங்களுடைய நட்சத்திரத்தோடைய விருட்சத்தை ஏதாவது ஒரு கோவிலில் நட்டு பராமரியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.